காக்கா ஒன்றும் இல்லை. செல்லை வச்சுருக்கிறல்ல, செல்லை வந்து கீழே கீழே போட முடியும். இந்த கையை பிடிச்சி இழுத்தா ஏம்மா? டேய், என்ன உனக்கு பொறாம? உனக்கு தடவி கொடுத்த மாதிரி தானே அவளுக்கும் தடவி கொடுத்தேன். அவளுக்கு தடவி கொடுத்தா உனக்கு பொறுக்கலையே, என்ன காரணம்? அவளும் பாவம் தானே, அவளும் பிள்ளை தானே. இந்த வாரம் ஒன்று கத்த அவளுக்கு சப்போர்ட்டாக பேசுகிற அப்படின்னு நினைக்கிறேன். பாவம்மா, நம்ம பாப்பா தானே. என்னம்மா பாரு எப்படி படுக்கிறா பாரு, தடவி கொடுக்க சொல்லி.
தரையோடு போய் படுக்கிறா. அப்போ அவளுக்கும் அந்த ஆசை இருக்குதானே உனக்கு மாதிரி. இந்த கையை வச்சு தடவி கொடுத்தா அப்புறம் எப்படி செல்லு? இருக்கியா, உனக்கு தான் தடவி கொடுக்கணும். என்னம்மா இந்த இவளுக்கு தடவி கொடுக்குவான் கொஞ்ச நேரம். உனக்கு சிரிப்பு வருதோ? இங்கிட்டா இப்படியா கால்பா.